எங்க வீட்டுல நாங்க வந்து அஞ்சு விதமான ஆயில்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் அப்படின்னு பார்த்தாக்கா எங்க வீட்டுல வந்து நாங்க புளி சேர்க்கறதுக்கான டிஷ்ஷஸ்க்கெல்லாம், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் புளியோதரை அல்லது வத்த குழம்பு செஞ்சோம்னாக்கா அதுக்கெல்லாம் நாங்க வந்து கண்டிப்பாக இந்த நல்லெண்ணெய்ங்கிறத யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இட்லி மிளகாய் பொடியை அந்த நல்லெண்ணெய் போட்டு அப்படியே பச்சையா நல்லெண்ணெயை போட்டுட்டு கலந்துட்டு அந்த இட்லி மிளகாய் பொடி அப்படிங்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நல்லெண்ணெய் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா as the name goes, அது ரொம்ப நல்லது விளைவிக்கக்கூடியதான எண்ணெய். எகெயின் எல்லாமே taken in moderation is very good. So இந்த மாதிரி நல்லெண்ணெயை நாங்கள் இந்த மாதிரியான டிஷ்ஷஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். ஒரு மோர் கூட்டு செஞ்சாக்கா அதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். ஒரு அரிசி உப்புமா கிளறினாக்கா அதுக்கு வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரியான டிஷ்ஷஸ்க்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கறச்சு ரொம்ப வந்து அந்த ஃப்ளேவரும் சரி அந்த டேஸ்டும் சரி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எங்களோட ஒப்பீனியன். ஸோ இந்த மாதிரியான டிஷ்ஷஸ்க்குலாம் கோல்டு ப்ரெஸ்டு கோகனட் ஆயில் அப்படிங்கிறது வந்து இப்போ மார்க்கெட்ஸ்ல ரெடிமேடாக அவைலபிளா இருக்கு. அதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்மளோட refined oil, refined sunflower oil. Refined sunflower oil அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு சவுத் இந்தியன் ஸ்டேப்பிளே இந்த ஆயில். Because வந்து எல்லாருமே அதை வந்து ஒரு பொரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவோம், அல்லது வந்து ஒரு காய் வதக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம், ஒரு ஃப்ரை பண்றதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஒரு சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அல்லது வந்து ஒரு அப்பளா பொரிக்கிறதுக்கு கூட இந்த ரிஃபைண்ட் ஆயில் அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். எகெயின் இன் மாடரேஷன் எந்த விதமான ஆயில் நம்ம யூஸ் பண்ணோம்னாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து நன்மையை விளைவிக்கும் அப்படின்னு எங்களுக்கு தோணும். அஃப்கோர்ஸ் அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஆயில்ஸை சூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். எங்க வீட்டுல நாங்க நெக்ஸ்ட் யூஸ் பண்றதான ஆயில் வந்து extra virgin olive oil. Extra virgin olive oil அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இத்தாலியன் டிஷ்ஷஸ்க்கு மாத்திரம் இல்லைங்க. ஒரு பாஸ்தாக்கோ ஒரு பீஸாக்கோ யூஸ் பண்றது மாத்திரம் இல்ல, ஆர் இத்தாலியன் சாலடுக்கு மாத்திரம் யூஸ் பண்றது அப்படிங்கிறது இல்ல. நாங்க நார்மல் குக்கிங்லயே extra virgin olive oil use பண்ணியிருக்கோம். ஒரு பொரியல் செய்யறதுக்கும் சரி, ஒரு சாம்பார் செய்யறதுக்கும் சரி, ஒரு கூட்டு செய்யறதுக்கும் சரி, இதை வந்து தாளிக்கிறதுக்கும் சரி, நாங்க வந்து இந்த எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயிலை யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து நல்ல டேஸ்டியாவே இருக்கும். அண்ட் உடம்புக்கு மிக மிக நன்மை விளைவிக்கக்கூடியதான நிறைய விதமான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில்ல இருக்கு. அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னாக்கா Light Olive Oil அல்லது இந்தியன் குக்கிங்காக ஒரு ஆலிவ் ஆயில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பியூர் ஆலிவ் ஆயில் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து கொஞ்சம் லைட்டா இருக்கிறதுனால நம்மளால டீப் ஃப்ரை பண்ண முடியுது. நாங்க எங்க வீட்டுல வடை, பஜ்ஜி, போண்டா எல்லாமே இதுல டீப் ஃப்ரை பண்ணியிருக்கோம். பண்ணி வந்து இது வந்து டேஸ்டும் நல்லா இருந்திருக்கு. அட் the same time நம்ம உடம்புக்கும் இது நன்மை விளைவிக்கக்கூடியது. இந்த பியூர் ஆலிவ் ஆயில் அப்படிங்கிறது இந்தியன் குக்கிங்காகவே இன்ட்ரடியூஸ் பண்ணதான ஆலிவ் ஆயில், அதுவும் மார்க்கெட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம எல்லா இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்லயுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா Butter, வெண்ணெய் அல்லது Butter அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா அது நம்ம எல்லா Indian households, not even Indian, globally அது யூஸ் பண்ணக்கூடியதான ஒன்று தான். அகெயின் இன் மாடரேஷன், அது வந்து உடம்புக்கு நன்மை விளைவிக்கக்கூடியது. எவ்ரி திங் இன் மாடரேஷன். இந்த ஆயில்ஸும் சரி, பட்டரும் சரி, கீயும் சரி, இந்த பட்டரை வந்து ஒரு பிரெட் மேல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறதுலேருந்து நிறைய விதவிதமான டிஷ்ஷஸ், ஸ்பெஷலி பேக்கிங்கெல்லாம் வந்து நம்ம வந்து Butter வந்து யூஸ் பண்றோம். அகெயின் இன் மாடரேஷன், இதுவும் நல்லது. இதையும் நாங்க எங்க வீட்டுல யூஸ் பண்றோம். அதே மாதிரி நெய், நெய்ங்கிறது கிளாரிஃபைட் Butter அப்படின்னு வெஸ்ட்ல சொல்றாங்க. ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நெய்ங்கிறத கிளாரிஃபைட் Butter அப்படின்னு சொல்றாங்க. நெய்ங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல ஒரு சாதத்துல போட்டு பிசைந்து சாப்பிட்றதுக்கும் சரி, அல்லது ஒரு ரசம் மாதிரியான ஒரு சவுத் இந்தியன் ஐட்டம்க்கு தாளிக்கிறதுக்கும் சரி, அல்லது ஒரு ரிச்சான ஒரு நார்த் இந்தியன் கிரேவிக்கும் சரி, இந்த கீங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷல் டச்சையே வந்து உங்களுக்கு ஆட் பண்ணும். அண்ட் இந்தியன் ஸ்வீட்ஸ் எல்லாம் அது கீ இல்லாம நம்ம வந்து யோசிச்சே பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் இப்போ கீ இல்லாமையும் சில ஸ்வீட்ஸ் செய்ய முடியுது. பட் அந்த கீங்கிறது வந்து ஒரு ஃபெஸ்டிவலுக்கோ அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அல்லது ஒரு வெட்டிங்க்கோ ஒரு ஸ்பெஷல் டச்சை நம்மளோட உணவுக்கு ஆட் பண்ணும். Again ghee in moderation taken is very good. எங்கள் வீட்டில் கீயும் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கான வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஆயில், என்ன கீ எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறதையும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.